அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 12 ஏக்கரா தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்கறக்கு வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாங்குளம் ஏரியாவில் வந்து பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. அமராவதி பாசனம் பாயுதுங்க. அதாவது வருஷம் 7 மாதம் இந்த பூமிக்கு வந்து தண்ணி வாங்கிங்க. தோப்பு பார்த்திங்கன்னா அருமையான தோப்புங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு 18 வருஷத்துக்கு இருக்குங்க. வளர்த்தி மரம் தானுங்க. ஆனால் இருந்தாலும் காப்பெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. காப்பாருங்க, காப்பெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. அதாவது ரோடு பேஸுங்க. கட் ரோட்லேருந்து நம்ம அப்படியே காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. பூமியில் பார்த்திங்கன்னா ஓட்டு வெளிச்சாலை இருக்குதுங்க. குடியிருக்க மாதிரி லேபர்ஸ் தங்க மாதிரி ரெண்டு இருக்குதுங்க. உங்களுக்கு 12 ஏக்கராவில் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா மட்டும் நம்மளுக்கு எம்டி லேண்டுங்க. அதாவது விவசாயம் பண்ணலாம்னு வச்சுக்கிறாங்க வயல் போடுறதுக்கு. மீதி 11 ஏக்கரா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தோப்பு வந்துருங்க. ஆனால் நல்லா செழிப்பான ஏரியாங்க. மரம் பாருங்க எப்படி இருக்குங்க. அம்பராம்பாளையத்தில் இருக்கிற மாதிரி மரம் நல்லா கெளுத்தியாக இருக்குதுங்க. அம்பராம்பாளையம் ஏரியாவில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி. உடும்பேட்டிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸோடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி பூமியை வாங்கலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. அருமையான செம்மண் பூமி தானுங்க. வாஸ்துக்கு வந்துருங்க பூமி. நம்ம வாங்கி கொஞ்சம் பராமரிப்பு பண்ணால் மட்டும் போதுங்க. இது ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா 60 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.